கோவையிலுள்ள பிரபலமான பள்ளியில் திருவள்ளுவர் சிலை திறப்பு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. கோவை குனியமுத்தூர் இடையார்பாளையம் பகுதியில் உள்ள சரஸ்வதி ராமச்சந்திரன் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் விஜிபி உலகத்தமிழ் சங்கத்தின் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக விஜிபி உலகத்தமிழ் சங்கத் தலைவர் செவாலியர் கலைமாமணி விருதுகளை பெற்ற விஜிபி குழுமத்தின் தலைவர் வி ஜி சந்தோஷம் அவர்கள் திருவள்ளுவரின் திருவுருவச் சிலையை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். மேலும் அறம், பொருள், இன்பம் ஆகிய தனிமனித வாழ்க்கை ஒழுக்க நெறியை உணர்த்தும் முப்பாலை அருளிய திருவள்ளுவரின் திருவுருவச் சிலை எங்கள் பள்ளியில் அமைத்ததற்கு நாங்கள் மிகுந்த பெருமையடைகிறோம். அதே சமயம் எங்களது பள்ளி மாணவ மாணவிகள் மேலும் நற்பண்புகளை வளர்த்துக் கொள்வதற்கு உதவியாக இருக்கும் என்று கூறினார். இவ்விழாவில் பள்ளியின் தாளாளர் சந்தானகோபால், திருமதி சுனிதா சந்தானகோபால், உமாராணி ராஜேந்திரன், பள்ளியின் அறங்காவலர்கள் ரவீந்திரன், திருமதி கீதா ரவீந்திரன், சுதர்ஷன், திருமதி ராஜலட்சுமி சுதர்ஷன், விஜயகிருஷ்ணா, திருமதி நிரஞ்சனி விஜயகிருஷ்ணா மற்றும் பள்ளியின் முதல்வர் கருணாநிதி, பள்ளியின் துணை முதல்வர் யோகிதா, பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எங்களது சரஸ்வதி ராமச்சந்திரன் வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி குனியமுத்தூர் இடையர்பாளையம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. எங்களது பள்ளியில் விஜிபி உலக தமிழ் சங்கத்தின் தலைவர் டாக்டர் வி விஜி சந்தோஷம் அவர்களால் திருவள்ளுவரினுடைய திருவுருவச் சிலை திறந்து வைக்கப்பட்டது. மாணவர்களுடைய நலனுக்காகவும் மாணவர்கள் திருவள்ளுவனுடைய சிறப்புகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிற்காக என்ற நோக்கத்திற்காக பள்ளி நிர்வாகம் இத்திருவுருவச் சிலையை நிறுத்தி வை நிறுவி வைக்கப்பட்டுள்ளது. சமுதாயத்தில் பள்ளி மாணவர்கள் நன்கு பயன்பெற வேண்டும் என்ற நோக்குடனும் நிறுவப்பட்டது. பள்ளி சிறப்பான முறையில் முப்பத்தி நான்கு ஆண்டுகளாக கல்வி பணி கல்வி பணியை நிர்வாகத்தினர் செய்து கொண்டு வருகிறார்கள். முப்பத்தி நாலு ஆண்டு விழா இன்று கொண்டாட உள்ளோம். அதன் முதல் நிகழ்ச்சியாக திருவள்ளுவர் சிறு திருவுருவச் சிலை இன்று திறந்து வைக்கப்பட்டது. எங்களது பள்ளியில் Ramachandran cricket academy, football, hockey, kho kho இந்த மாதிரி விளையாட்டுகளும் சிறப்பான முறையில் பயிற்சியாளர்களை கொண்டு நாங்கள் பயிற்சி செய்து கொண்டு வருகின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் சிலம்பாட்டம், யோகா, மற்றபடியான கோ கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் என்று சொல்லக்கூடிய ஹேண்ட் ரைட்டிங், அபாகஸ் இந்த மாதிரியான சிறப்பு பயிற்சிகளும் நாங்கள் மாணவர்களுக்கு சிறப்பாக செய்து கொண்டுள்ளோம் என்பதை மகிழ்வுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.